உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது அதாவது ஆனி மாத ராசி பலன்கள் 2025ங்க. இந்த மேஷம் முதல் மீனமரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவாக உங்களுக்கு பதிவு கொள்ளுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் எடுத்துனா ஆள் வரும், ஆள் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடுங்க. மிதுன ராசியை பொறுத்த வரையில் பார்க்கும்போது நமக்கு கால புருஷ தத்துவப்படி 12 வீடுகளில் மூன்றாவது வீடாகவும் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாத பலன்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். கிரகங்களை ஆராய்ந்து பார்க்கும்போது துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவு கொள்ளுங்க. அப்போ இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை பார்க்கும்போது கால் வைக்கும் இடமெல்லாம் கரன்சி தாங்க. திருமணம், வெளிநாடு, ஒரே குஷியாக இருக்க போகிறீங்க, என்ஜாய் பண்ண போகிறீங்க, இதெல்லாம் மனசு வச்சுக்கோங்க. ஏன்னா குரு உங்கள்கிட்ட 12ஆம் இடத்துல விலகிட்டார், தான் வீட்டை பார்க்குறாரு. குருவை பார்க்குற நேரம் உங்களுக்கு எல்லாமே கால் வச்சாவே கரன்சியாக மாறக்கூடிய காலகட்டத்தில் இங்கே இருக்கீங்க. விளைஞ்சதெல்லாம் பொண்ணு அப்படிங்கிற மாதிரி மாறக்கூடிய காலகட்டம் இருக்குங்க. இப்போ விஸ்வாச வருஷத்தில் ஜூன் மாதம் 15ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரையிலான ஆனி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள் என்ன, அதிர்ஷ்டங்கள் என்ன, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இதை பற்றி இந்த வீடியோ பதிவு முழுமையாக பார்க்க இருக்கிறோம். கிரகனுடைய சஞ்சாரம் ரொம்ப அற்புதமாக இருக்குதுங்க. உத்தராயத்தினுடைய 6வது மாதம் கடைசி மாதம் என்று சொல்லக்கூடிய ஆனி மாதமாக இருக்குதுங்க. பொதுவாகவே மாதாந்திர கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய 4 கிரகங்களும் மாற்றத்தை வைத்து ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு பலன்கள் கொடுக்கப்பட்டு வருகிறது. சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு எடுத்து செல்வதே, அதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம், மாதத்தினுடைய கிரகனுடைய சஞ்சாரம் அதனுடைய பலன்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தினுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகிறது? பொதுவாக மிதுன ராசிக்கு மூணு நட்சத்திர மிதுன ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி பலன்கள் இருக்க போகிறார், அதை பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த ஆனி மாதத்தில் மேஷ ராசியில் சுக்கிரன், புதன் அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அவன் மிதுனத்தில் இருந்து சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். குரு, சூரியன் ஆகிய கிரகங்களும் புதனில் இருக்குதுங்க. இப்போ 3 கிரகங்களுடைய பெயர்ச்சி உங்களுக்கு மிதுனத்தில் இருப்பதெல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை அளித்தர இருக்கிறார். சிம்மத்தில் செவ்வாய், அப்போ சிம்ம ராசியில் செவ்வாய், கேது ஆகிய கிரகங்களும், கும்பராசியில் சனி, ராகு ஆகிய கிரகங்களும் உள்ளன. மொத்தத்தில் இந்த ராகு கேதுவில்லா எல்லா கிரகங்களும் அடங்கியுள்ள நம் முயற்சியில் எடுக்கும் அனைத்தும் நல்ல வெற்றி தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க.
அந்த காலகட்டத்தில் நாம் போடக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி தரக்கூடிய காலகட்டம். ஜூன் 22ஆம் தேதி முதல் புதன் மிதுனத்தில் இருந்து கடகத்திற்கு போகிறார். 29ஆம் தேதி சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு ஆட்சியாக போகிறார். இந்த ஆனி மாதத்தில் இவை இரண்டும் பெரிய கிரகமாக மாற்றமாக இருப்பதால் மற்றபடி வருட கிரகம் எல்லாம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. இந்த ஆனி மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் அதிர்ஷ்டங்கள் என்ன, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய உங்களுக்கு விஷயங்கள் என்ன, இதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். மிதுன ராசி பொறுத்து பார்க்கும்போது மிருக சீரிஷம், திருவாதிரை, புனர்பூச நட்சத்திரங்கள், இந்த 3 நட்சத்திரங்கள் அடங்கிய 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களை கொண்ட ராசி மிதுன ராசி ஆகும். ராசியின் அதிபதி புதன் ராசியில் ஆட்சி பெற்றிருப்பது விசேஷந்தாங்க. உங்கள் ராசியில் குரு சூரியன் நல்ல நிலையில் இருப்பதால் நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. எடுத்த காரியங்கள் யாவும் செய்யும் முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க இருக்குதுங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க வேண்டியதாங்க. மாற்றத்தை பொறுத்த பார்க்கும்போது 6, 11 அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இரண்டாம் இடத்தில் நீசமாக இருப்பதால் தொழிலில் புதிய வேலை மிகுந்த தடையை சந்திக்க போறீங்க. இனி தொழிலில் நல்ல மாற்றத்தை காண்க போன போறீங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி தரும் மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. நல்ல தொழிலில் நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்க போறீங்க, காண போறீங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுவெல்லாம் நல்ல நிலையில் இருக்கிறதுங்க. அதனால் பயப்படுறதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் ஆகிய 4 கிரகங்களும் வைத்து இந்த மாதங்கள் என்று சொல்லக்கூடியது. முயற்சியில் வெற்றி கிடைக்குமா மிதுனராசி அன்பர்களுக்கு பார்க்க இருக்கிறோம். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் நல்ல ஒரு வெற்றிக்கான வழியை வகுக்க இருக்குதுங்க. இந்த காலகட்டம் அதுக்கெல்லாம் ஏற்ற காலகட்டமாக இருக்குதுங்க. ஏன்னா வெற்றிகள் அனைத்தும் உங்களுடைய கைகூடி வர இருக்குது. இதனால் வரைக்கும் நீங்கள் எல்லா மாற்றத்தையும் உங்களுக்கு இந்த காலகட்டம் அளித்தர இருக்கிறார். இதில் பார்க்கும்போது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதியான சூரியன் ராசியில் இருப்பதால் பெரிய விசேஷம். குரு சம்பந்தோடு புதன் சேர்ந்து இருப்பதால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையுங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் உண்டாகும். திருமண பாக்கியம் உண்டாக இருக்குதுங்க. குழந்தை பிறப்பதம் உண்டாக இருக்குதுங்க. வெளிநாடு சென்று உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகமும் இருக்குதுங்க அந்த காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் பணமே குறி என்று சொல்லக்கூடிய வாழக்கூடிய மிதுனராசி என்பதற்கு தந்தை வழி சொத்துக்களால் வந்து சேரும். தந்தையின் ஆரோக்கியத்தில் சற்று பின்னடைவு ஏற்பட இருக்குதுங்க. தந்தையினுடைய உடலில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. ஜூன் மாதம் 22ஆம் தேதி ராசிநாதன் ஒரே வாரத்தில் ராசிக்கு 2ஆம் இடத்தில் செல்ல இருக்கிறார். பணவரவு பஞ்சம் இருக்காது. எந்தெந்த இடத்தில் கால்கள் எடுத்து வைத்தாலும் உங்கள் குறி பணத்தின் மீதே இருக்கும். அதுதாங்க உங்களுக்கு கால் வைத்தமிழெல்லாம் கரன்சி வரக்கூடிய காலகட்டம். விட்டதை பிடிக்க வேண்டும் என்று பணத்தை நோக்கியே செல்ல போறீங்க. பொருள்களை அடையும் யோகம் உண்டாக இருக்குதுங்க. திருமணம் எப்படி இருக்க போகிறது மிதுனராசி என்பவர்களுக்கு? உங்கள் ராசியிலே சூரியன் இருப்பதால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். 11ஆம் இடத்தில் சுக்கிரன் இருப்பது நல்ல பலனை கொடுக்க இருக்குதுங்க. இரண்டாம் இரண்டாவது, திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டங்க. உங்களுடைய அனைத்து நல்ல விஷயங்களும் உங்களுடைய மனதில் தோன்றக்கூடிய அனைத்து விஷயமும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்க. மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் மூலமாக நல்ல ஏற்றம் உண்டாக இருக்குதுங்க அந்த காலகட்டம். இதனால் வரைக்கும் இல்லாத மாற்றம் உங்களுக்கு இருக்குதுங்க. அடுத்தது கல்வி. பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு புதனுடைய பார்வை உங்கள் ராசியில் இருப்பதால் நல்லா படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட படிக்க முடியாத மாணவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களும் உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு யோசனை கொடுத்து நல்ல படிப்பில் ஒரு ஆர்வத்தை அதிகரித்து உங்களுக்கு படிப்பில் நல்லா இருக்குதுங்க. ஏன்னா படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் நல்லா இருக்குங்க. வெளிநாடு செல்ல யோகம் பெற்றுக் கொள்கிறது. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்து போவதால் கணவனும் மனைவிக்குள் அந்யோன்யம் பெருகும், சுப செலவுகள் உண்டாகும் வாய்ப்பு இருக்குதுங்க. இதில் வெளி மாநிலம் வெளிநாடு செல்லும் பாக்கியம் உண்டாக இருக்குதுங்க. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு பிஆர் கிடைக்க இருக்குதுங்க. புதிய வேலை கிடைக்கக்கூடிய பிரமாதமும் உங்களுக்கு உண்டாக இருக்குதுங்க. வேலையின் மூலம் வெளிநாடு மற்றும் வெளி மாநிலத்திற்கு செல்லும் யோகம் உண்டாக இருக்குதுங்க. தொழில் எப்படி இருக்க போகுதுங்க. ஐடி வேலையில் இருப்பவர்கள், கலைத்துறையினர், ஆடிட்டிங், அக்கௌண்டிங், கணிதம், கவிஞர், கட்டுரையாளர்கள் போன்ற சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குதுங்க. ஜூலை 11ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரையும், 15ஆம் தேதி முதல் 15, 14 தேதிகளில் முயற்சிகளையும் பயணங்களையும் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. அருகில் இருக்கும் விநாயகர்களுக்கு 10 குடம் தண்ணீர் கொடுத்து அபிஷேகம் செய்வது அற்புதமான பலனை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. இதில் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது மிருகசீரிஷம், புனர்பூசம், அதாவது மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம். இந்த மிருகசீரிஷத்தை பற்றி பார்க்கும்போது உடல்நிலையில் சற்று அக்கறை செலுத்துவது நல்லதுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மை தரும் மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள், வீண் சண்டை சச்சரவுகள், இதன் மூலம் மன உளைச்சலுக்கு ஆளாகிறது, இதெல்லாம் உங்களுக்கு காலகட்டமாக இந்த காலம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில் கடைசி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது இதுங்க உங்களுக்கு புனர்பூசம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் எல்லாமே வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்களும் வேலை விஷயமாக போட்டி படிக்கக்கூடிய மாணவ இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. இதெல்லாம் உங்களுக்கு அதாவது மின்னுவதெல்லாம் பொன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சொல்லக்கூடியது. கால் வைக்கும் இடமெல்லாம் உங்களுக்கு கரன்சி என்று சொல்லக்கூடியது. திருமண யோகமும் நல்லா இருக்குதுங்க. இதுக்கப்புறம் ஒரே குஷி தாங்க, என்ஜாய் பண்ணுங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரையில் மிதுனராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் துல்லியமான பலன்களை தெரிந்து கொள்ளவா. மீண்டும் அடுத்தடுத்த நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.